நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஆன்டி ஹேர் ஃபால் ஷாம்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா Biotique Bio Kelp Protein Shampoo. இந்த ஆன்டி ஹேர் ஃபால் ஷாம்பு வந்து எதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்கன்னா ஸ்கெல்ப், அதாவது ஷீவேடு, தமிழில் சொல்லப்போனால் கடற்பாசி, இதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. கடற்பாசிலேருந்து இந்த Biotique Bio Kelp Protein Shampoo வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணனால இந்த ஆன்டி ஹேர் ஃபால் ஷாம்புவில் பார்த்தீங்கன்னா மினரல் அண்ட் நியூட்ரிஷன் வந்து ரொம்ப ரொம்ப ரிச்சாக இருக்குது. மினரல் அண்ட் நியூட்ரிஷன் வந்து ரிச்சாக இருக்கிறனால இந்த ஷாம்புவை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு என்னென்ன பெனிஃபிட் ஏற்படுத்துதுன்னா நம்மளோட ஸ்கேல்பில் உள்ள ஹேரோட ஸ்ட்ரென்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணுது. ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்கேல்ப் என்விரான்மெண்ட்டுக்கு இந்த ஹேர் ஷாம்பு வந்து சப்போர்ட் பண்ணுது. இந்த Biotique Bio Kelp Protein ஷாம்புல உள்ள ஒரு முக்கியமான கீ இன்கிரீடியன்ஸ் என்ன சொல்லலாம்னா நேச்சுரல் ப்ரோட்டீன். இந்த கீ இன்கிரீடியன்ஸ் வந்து நமக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னா நம்மளோட ஸ்கேல்பில் உள்ள இந்த ஹேர் ஃபைபரோட ஸ்ட்ரென்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணுது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இது நடந்திருக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா தலையெல்லாம் வாஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகும். கோம்பு யூஸ் பண்ணும்போது ஹேர் ஃபால் ஆகும். இது மாதிரி வாஷ் பண்ணும்போது, கோம்பு யூஸ் பண்ணும்போது அப்போது ஏற்படுற இந்த பிரேக்கரேஜ்னால ஏற்படுற ஹேர் ஃபாலை வந்து இந்த நேச்சுரல் ப்ரோட்டீனுங்கிற கீ இன்கிரீடியன்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த ஆன்டி ஹேர் ஃபால் ஷாம்புல உள்ள அடுத்த முக்கியமான இன்கிரீடியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீம். இந்த நீம் வந்து நம்மளுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னா நம்மளோட ஹே ஸ்கேல்ப்பு பார்த்தீங்கன்னா ஹைஜீனிக்காக இருக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஹைஜீனிக்னா நம்மளோட ஸ்கேல்பில் உள்ள இந்த டேண்ட்ரஃப், ஸ்கேல்ப் இச்சிங் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த நீம் இன்கிரீடியன்ஸ் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. அடுத்து இந்த ஆன்டி ஹேர் ஃபால் ஷாம்புல உள்ள அடுத்த முக்கியமான இன்கிரீடியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரிங்ராஜ். இந்த பிரிங்ராஜ் வந்து ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் ஹெர்பல். இந்த கீ இன்கிரீடியன்ஸ் வந்து நம்மளுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணும்னா நம்மளோட ஹேரோட ஸ்ட்ரென்த்துக்கு வந்து இம்ப்ரூவ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்கேல்ப்பை வந்து ஹெல்த்தியாக வந்து சப்போர்ட் பண்ணுது. நமக்கு ஏற்படுற ஹேர் ஃபாலை வந்து ரெடியூஸ் பண்ணி ஒரு நியூ ஹேர் வந்து ரீக்ரோத் ஆகிறதுக்கும் இந்த பிரிங்ராஜுங்கிற இன்கிரீடியன்ஸ் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. அடுத்து இந்த ஷாம்புல உள்ள அடுத்த முக்கியமான இன்கிரீடியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெப்பர்மின்ட் ஆயில். இந்த பெப்பர்மின்ட் ஆயில்ங்கிற இன்கிரீடியன்ஸ் வந்து நம்மளுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னா நம்மளோட ஸ்கேல்ப்பை பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. க்ளீன் பண்ணுற மூலம் நம்மளோட ஸ்கேல்ப்புக்கு வந்து ஒரு கூலிங்கான ஃபீலிங் கொடுக்குது. இந்த Biotique Bio Kelp Protein Shampoo இந்த ஷாம்போட ஸ்ட்ரக்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப லைட்டாகவும் இல்லாமல் ஒரு மீடியமாக, அதாவது smooth and slightly running shampoo டைப்பாக இருக்குது. இந்த ஷாம்பு வந்து உங்களோட ஸ்கேல்பில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஸ்கேல்ப்பை வந்து நீங்கள் வெட் பண்ணணும், அதாவது ஈரமாக்கணும். அப்போது தான் இந்த ஷாம்பு வந்து உங்களோட ஸ்கேல்பில் வந்து ஈஸியாக வந்து ஸ்ப்ரெட் பண்ண முடியும். இந்த ஆன்டி ஹேர் ஃபால் ஷாம்பு வந்து நம்மளோட ஸ்கேல்பில் வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவியாக வந்து நுர வராது, ஒரு மீடியம் தான் நுர வரும். இந்த ஆன்டி ஹேர் ஃபால் ஷாம்பு வந்து உங்களோட ஸ்கேல்பில் வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கூலிங்கான ஃபீலிங் கொடுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆன்டி ஹேர் ஃபால் ஷாம்புல பார்த்தீங்கன்னா பெப்பர்மின்ட் ஆயில் இருக்கனால இந்த ஷாம்பு வந்து உங்களோட ஸ்கேல்பில் வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கூலிங்கான ஃபீலிங் வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். இந்த Biotique Bio Kelp Protein Shampoo வந்து யாரெல்லாம் மோஸ்ட்லி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணும்போது, இந்த கோம்பு யூஸ் பண்ணும்போது அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா பிரேக்கரேஜ்னால யார் யாருக்கெல்லாம் ஹேர் ஃபால் ஆகுதோ அவங்களாம் இந்த ஆன்டி ஹேர் ஃபால் ஷாம்பு வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்கேல்ஃபில் வந்து ஒரு வீக் ஹேர் இருந்தாலும் அந்த ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் இந்த ஆன்டி ஹேர் ஃபால் ஷாம்பு வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கேல்ஃபில் பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப், இச்சிங் இதெல்லாம் மைல்டாக இருக்கும். அவங்களும் தாராளமாக இந்த ஆன்டி ஹேர் ஃபால் ஷாம்பு வந்து உங்களால் யூஸ் பண்ண முடியும். யாரெல்லாம் மோஸ்ட்லி வந்து இந்த ஆன்டி ஹேர் ஃபால் ஷாம்பு வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கேல்ப் டைப் வந்து ரொம்ப ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா இந்த ஆன்டி ஹேர் ஃபால் ஷாம்பு வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அது கூடவே கண்டிஷனர் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஸ்கேல்ஃபில் ஒரு சிவியரான டேண்ட்ரஃப், ஸ்கேல்ஃப் இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த ஆன்டி ஹேர் ஃபால் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணுறதை மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த anti hair fall shampoo use பண்ணாலும் சரி, நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பேட்ச் டெஸ்ட் எடுத்துக்கோங்க. அதாவது பேட்ச் டெஸ்ட்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு ஒரு இடத்துல மட்டும் நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறது. டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட் ஆகுதா செட் ஆகலை அப்படிங்கிறது உங்களால் இது பண்ண முடியும். இதை வந்து பேட்ச் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேட்ச் டெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு மோஸ்ட்லி எப்படி ஃபீல் ஆகும்னா, உங்களுக்கு செட் ஆனிச்சுன்னா ஓகே, செட் ஆகலைன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இச்சிங் மாதிரி வரும், ரெட்னஸ், அரிப்பு வரும், இது மாதிரி ஒரு சென்சிட்டிவான ஃபீலிங்ஸ் வரும். நீங்கள் எந்த anti hair fall shampoo use பண்ணாலும் அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பேட்ச் டெஸ்ட் எடுத்துக்கோங்க. உங்களோட ஸ்கேல்ப் டைப் வந்து நார்மல் அண்ட் ட்ரை ஸ்கேராக இருந்தால் நீங்கள் வந்து weekly two or three times வந்து இந்த ஆன்டி ஹேர் ஃபால் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணுங்கள். அதே உங்களோட ஸ்கேல்ப் டைப் வந்து ஆயிலாக இருந்தால் வீக்லி பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இந்த ஆன்டி ஹேர் ஃபால் ஷாம்பு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஷாம்போட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க அதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் விருப்பப்பட்டால் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போது தான் நான் போகிற வீடியோ வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும்.